ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கங்க. இப்போ நான் வந்து இந்த மாங்காவை வச்சு ரெண்டு விதமாக மாங்காய் ஊறுகாய் செய்ய போகிறேங்க. ஒன்று வந்து கட் மாங்காங்க, இன்னொன்று இதை துருவணும். துருவி எடுத்துட்டு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாங்க. உப்பை இந்த மாங்காவை இதில் போட்டுக்கலாங்க. இப்போ இது நல்லா ஒரு ஒரு வாரத்துக்கு உப்புல ஊறணுங்க. அதனால் உப்பு போட்டுக்கலாம். உப்பு இவ்வளோ போடுறேன்னு நினைக்காதீங்க, உப்பு போடணும். அந்த புளிப்புக்கு அது ஈக்குவல் ஆகிடும். போதுங்க. இப்போ இதை குலுக்கி வச்சிடலாம். இப்போ இது வந்து ஒரு ரெண்டு நாளைக்கு ஊறணும். இந்த மாங்காய் சுருங்கி இந்த மாங்காயிலேருந்து தண்ணி வருங்க. அந்த தண்ணியிலேருந்து கொஞ்சம் தண்ணி எடுத்துட்டு திருப்பி மாங்காவை காய வச்சுட்டு அந்த தண்ணியில் போட்டு ஒரு வாரத்துக்கு காய வச்சு எடுக்கணுங்க. அதுக்கப்புறம் தான் ஊறுகாய் செய்ய முடியும்.
மாங்காவை ஒரு வாரமாக உப்பில் ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேங்க. அதுலேருந்து உப்பும் மாங்காயில் இருக்க தண்ணியும் சேர்ந்து எப்படி வந்திருக்கு பாருங்கள். இந்த தண்ணி தான் ரொம்ப முக்கியங்க. ஒரு கடாயில் நல்லெண்ணெய் ஊற்றி ஸ்லோ ஃப்ளேமில் நல்லா சூடு பண்ணுங்க. கடுகு போட்டு நல்லா பொரிய விடுங்க. எல்லா கடுகும் பொரிஞ்சு வரணும். கடுகு பொரிஞ்சதும் மாங்காவை மட்டும் அந்த தண்ணியிலேருந்து எடுத்து ஆயிலோட சேர்த்து போடுங்க. அதை நல்லா ஆயிலில் கிளறி விடுங்க. மாங்காய் ஊறின தண்ணி இருக்கு இல்லைங்களா, அதில் மிளகாத்தூளை சேர்த்துக்கோங்க. அதை கட்டி இல்லாமல் நல்லா கிளறுங்க. இப்போ நல்லா கிளறுன அந்த தண்ணியை எடுத்து மாங்காயில் ஊற்றுங்க. நல்லா கிளறி விடுங்க. இந்த மாதிரி ஆயில் பிரிஞ்சு வரணுங்க. மாங்காவும் மிளகாத்தூளும் சேர்த்து நல்லா எசன்ஸ் பிரிஞ்சு வர வரைக்கும் நல்லா கிளறி விடுங்க. இப்போ அதில் வறுத்து அரைச்ச கடுகு வெந்தய பொடியும் பெருங்காயமும் சேர்த்துக்கோங்க. அந்த மசாலாவும் ஆயிலில் கலந்து நல்லா கிளறி விடுங்க. இந்த மாதிரி ஊற்றுன ஆயில் ஃபுல்லாக பிரிஞ்சு வரணுங்க. அது வரைக்கும் நல்லா ஸ்லோ ஃப்ளேம்லேயே நல்லா கிளறி விடுங்க. நாட்டு சர்க்கரையும் போட்டு நல்லா கிளறணுங்க.
ஈஸியாக நாமளே வீட்டில் இந்த ஊறுகாய் செய்யலாங்க. வினிகர் சேர்க்க தேவையே இல்லைங்க. ஊறுகாய் கெடாமல் இருக்கிறதுக்கு நாம் சேர்த்துற ஒரே பொருள் நாட்டு சர்க்கரை தாங்க. அது ஊறுகாவை கெடாமல் பார்த்துக்கோங்க. நாம் என்ன பண்ணணும்னா ஈர கையால் தொடக்கூடாது. கொஞ்சமாக வெளியில் எடுத்து வச்சுட்டு ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சு சாப்பிட்ணுங்க. இப்போ நாம் சேர்த்துன ஆயில் எல்லாமே பிரிஞ்சு வந்துருச்சு பாருங்க. நான் மாங்காய் வெட்டி ஊற வைக்கும் போது போட்ட உப்பு தாங்க. அதுக்கப்புறம் எந்த உப்புமே சேர்க்கல. அதுவே இதுக்கு கரெக்டாக இருக்குதுங்க. அவ்வளோதாங்க, ஊறுகாய் ரெடிங்க. ஆறுனதுக்கப்புறம் நம்ம ஸ்டோரேஜ் பாக்ஸில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாங்க. இப்போ துருவுற மாங்காய் ஊறுகாய் செய்யலாங்க. மாங்காவை நல்லா துருவி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி தோலோட துருவணுங்க. ஆயில் ஊற்றி கடுகு தாளிச்சிட்டு துருவன மாங்காவை அதில் சேர்த்து நல்லா கிளறி விடுங்க. மாங்காய் வந்து ஆயில்லையே நல்லா வணங்கணுங்க. அந்த துருவன மாங்காயெல்லாம் ஆயிலில் வணங்கி நம்ம ஊற்றின எண்ணெய் வந்து பிரிஞ்சு வரணுங்க. இப்போ நம்ம பார்க்குற மாதிரி மாங்காய் தனியாகவும் ஆயில் தனியாகவும் பிரிஞ்சு வரணுங்க. இந்த டைமில் நாம் மஞ்சத்தூள், மிளகாத்தூள், உப்பு சேர்த்து நல்லா கிளறி கொடுக்கணுங்க. நல்லா கிளறி விடுங்க. இந்த மாதிரி ஆயில் பிரிஞ்சு வரணுங்க. நாம் ஏற்கனவே வறுத்து அரைச்ச கடுகு வெந்தய பொடியும் பெருங்காயமும் சேர்த்து நல்லா கிளறி கொடுங்க. அதே மாதிரி ஊறுகாய் கெடாமல் இருக்கிறதுக்கு நாட்டு சர்க்கரையை இப்போ சேர்த்துக்கலாங்க. ஆயில் எல்லாம் பிரிஞ்சு வர வரைக்கும் அடி பிடிக்காம ஸ்லோ ஃப்ளேம்லேயே நல்லா கிளறி விடணுங்க. அப்போதான் ஊறுகாய் கெடாமல் ரொம்ப நாள் நல்லா இருக்கும். இனிமே நம்ம ஊறுகாய் கடையில் வாங்காம வீட்லேயே செய்யலாங்க. இந்த மாதிரி செஞ்சு பாருங்க. ஊறுகாவும் டேஸ்டாக இருக்கும். ரொம்ப நாளைக்கு வச்சுக்கலாம். நம்ம வேணுங்கும் போது எப்போ வேணாலும் செஞ்சுக்கலாங்க.
இதுதாங்க துருவன மாங்காய் ஊறுகாங்க. இது வந்து தயிர் சாதம், சாம்பார் சாதம், தோசைக்கு வச்சு சாப்பிட்டிங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. பாருங்க, வாசமே சூப்பராக இருக்குதுங்க. எண்ணெயெல்லாம் பாருங்க, நான் அவ்வளோவா ஒன்றும் ஆட் பண்ணல. இதுக்கு எல்லாமே நான் வீட்டில் அரைச்ச மிளகாத்தூளை வச்சு தாங்க செஞ்சுருக்கேன். இது வந்து உங்களுக்கு தோசைக்கு அவ்வளோ நல்லா இருக்குங்க. இதை ஒரு வாட்டி செஞ்சு தோசையோடு வச்சு பாருங்கள். சப்பாத்திக்கு அதோட சூப்பராக இருக்குங்க. சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
இது வந்து கட் மாங்காங்க. இங்கே பாருங்கள், நம்ம கடையில் வாங்கினா கொஞ்சோண்டு மாங்காய் தான் கிடைக்கும். இது பாருங்கள் எவ்வளோ பெருசு. இந்த மாங்காய் சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. இதில் நான் வினிகரே ஆட் பண்ணலைங்க. பாருங்கள், மரசக்கு எண்ணெய் நல்லெண்ணெய் தாங்க ஊற்றி வச்சுருக்கேன். இதுக்கு என்ன ஒரு கெட்டு போகாமல் இருக்கிறதுக்கு நம்ம யூஸ் பண்ணுறோன்னா நாட்டு சர்க்கரை யூஸ் பண்ணுவாங்க. அதுதான் இதோட சீக்ரெட்டேங்க. இது வந்து நீங்கள் நாட்டு சர்க்கரை யூஸ் பண்ணும்போது இது ரொம்ப நாளைக்கு நல்லா இருக்குங்க. அந்த காலத்துல எல்லாம் வினிகர் எல்லாம் போட மாட்டாங்கங்க. எதுவுமே போடாமல் மாங்காய் ஊறுகாய் அந்த காலத்தில் த பாட்டிங்கெல்லாம் செஞ்சு வச்சுருப்பாங்க. எத்தனை நாள் இருந்தாலும் நல்லா இருக்கும். நம்மளுக்கு அந்த மாங்காய் ஊறுகாய் சாப்பிட்றதுக்கு அவ்வளோ ஆசையாக இருக்கும். இதை ஒரு வாட்டி செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்குங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.